பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. எது நம்மை மாற்றுகிறதோ அதற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். பிரியமானவர்களை, இன்றைக்கு அநேகர் நிறைய காரியங்களுக்கு அவர்கள் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் சில விஷயங்களுக்கும் சில காரியங்களுக்கும் அவர்கள் அடிமைப்படக்கூடியதான ஒரு சூழல் இருக்கிறது. அவர்கள் அடிமைப்பட்டும் இருக்கிறார்கள். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு எதற்கெல்லாம் நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ளும் பொழுது, மனைவிக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம், இல்லை மனைவி கணவனுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள், பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் அடிமைப்பட்டிருப்பார்கள், சில பேர் சிற்றின்பங்களுக்கு அடிமைப்பட்டிருப்பார்கள், சில பேர் வேலை ஸ்தலங்களுக்கு வேலைகளுக்கு அடிமைப்பட்டிருப்பார்கள், சில பேர் பாரம்பரியமான ஒரு காரியங்களுக்கு அடிமைப்பட்டிருப்பார்கள், சில பேர் சுயநலம் என்கிறதான எண்ணம் கொண்டதான ஒரு நிலைமையில் அந்த சுயநலத்திற்கு அவர்கள் அடிமைப்பட்டிருப்பார்கள், சில பேர் பண ஆசை, பொருளாசை, இப்படிப்பட்டதான நிறைய இந்த அடிமைத்தனங்கள் உண்டு. ஆனால் ஒன்றை நாம் மேற்கொள்ள முடியாதபடி ஒன்றுக்கு நாம் பயப்படுகிறோம். அந்த விஷயத்தை நாம் செய்ய முடியாதபடி அதற்கு நாம் நடுங்கி தேய்க்கிறோம் என்று சொன்னால், அந்த ஒரு காரியமானது நம்மை அது மேற்கொள்கிறது, நம்மை அது ஆண்டு கொள்கிறபடினாலே நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்று நாம் அதற்கு பயப்படுகிறோம், இல்லை என்று சொன்னால் அதற்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது நிறைய பேர் ஜெபிக்க முடியாதபடி இருப்பாங்க, ஜெபமே பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு தேவனை தேடக்கூடியதான எண்ணமும் தேவனிடத்தில் போய் நம்ம ஜெபிக்கக்கூடியதான மனமும் அவர்களுக்கு இல்லாதபடினாலே ஏதோ ஒன்று அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான ஒரு சோம்பேறித்தனமும், இல்லைன்னா பார்த்துக்கலாம் கடவுள் இல்லைன்னா கூட அப்படிங்கிறதான ஒரு விரக்தியோ, இப்படிப்பட்டதான நிலைமைகளானது ஒருவர் ஜெபிக்க முடியாதபடி அவர் என்ன பண்ணுவார்? இப்படிப்பட்டதான ஒரு சோர்வான எண்ணங்களுக்கும் ஒரு மனசலிப்பான எண்ணங்களுக்கும் ஒரு மனிதன் இருப்பார். ஆனால் நிறைய பேருக்கு நம்ம தேவனிடத்தில் ஜெபித்தா நமக்கு விடுதலை கிடைக்கும், நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் ஜெபிக்காமல் இருப்பாங்க. நிறைய பேர் ஏன் ஜெபிக்கணும் அப்படிங்கிறதான ஒரு நிலைமையில் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஏன் சபைக்கு போகணும் என்கிறதான ஒரு நிலைமையில் அவர்களாகவே தங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு கொண்டு அவர்களாகவே அடிமைப்படுத்தி கொண்டு அவர்களாகவே என்ன பண்ணுறான், தன்னுடைய சுய சிந்தையினாலே எல்லாவற்றையும் என்ன பண்ணுறா, வெறுத்து அவர்கள் ஒரு தனிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு மனிதர்களாக இருப்பார்கள். அதனால் யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் அப்படி தான் வாழ்ந்திருக்கிறார்கள். என் வாழ்க்கையை நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்கள் கீழ்ப்படுகிறதில்லை, பிள்ளைகளை சரியாக பார்ப்பதில்லை, இல்லை அவர்கள் வாழ்க்கை துணையை சரியாக கவனிப்பதில்லை. இப்படியாக அவர்கள் என்ன பண்ணுறாங்க, சில விஷயங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட நம்ம நிறைய ஒரு சூழ்நிலையில் தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்த மக்களாக தேவன் கொடுத்துதான் அந்த சுதந்திரத்தை நாம் உறுதியாக பற்றி கொண்டு, தேவன் கொடுத்ததான் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த துணையின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த விலை மதிக்க முடியாத அந்த ரட்சிப்பின் மூலமாக, அந்த கிருபையின் மூலமாக நம்ம தேவனை தேடக்கூடியதான பிள்ளைகளாக, நம்ம பரிசுத்தவான்கள், நம்ம ராஜாக்கள், நம்ம ஆசாரியர்கள், நம்ம அடிமைகள் அல்ல, நம்ம சுதந்திரவாளிகள் என்கிறதான எண்ணத்தோடு நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய வாழ்க்கை கடந்து செல்லும் பொழுது தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். நிறைய பேர் எதிர்மறையான ஒரு சிந்தைகளை கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்போ இன்றைக்கு எதிர்மறையான சிந்தைகளை கொண்டதான மனிதர்களானவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு நல்லது நடக்கணும்னா கூட கெட்டது தான் நடக்கும். ஏன்னா அவர்களுடைய பேச்சும் எண்ணமும் செயலும் எதிர்மறையான சிந்தைகள், நெகட்டிவ் தாட். எப்பொழுதுமே அவர்கள் தீமையான பேச்சுகள் தான் பேசுவாங்க. எப்பவுமே அவிசுவாசமாக தான் பேசுவாங்க. விசுவாசமான வார்த்தைகளே அவர்கள் வாயிலிருந்து வராது. இப்போ போனால் என்ன ஆகிடும், வெளியே போனால் என்ன ஆகிடும், இது நடந்தால் என்ன ஆகிடும் என்கிறதான ஒரு குழப்பமானது இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வெளியே போனால் எதனா ஆகிடுமோ அப்படிங்கிறத நினைப்பில் அவர்கள் உழைக்காமல் தங்களுடைய வாழ்க்கையை என்ன பண்ண ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாக வைத்திருப்பார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான அடிமைத்தனங்களும் இன்றைக்கு உலகத்தில் காணப்படுகிறது. ஆக நம்முடைய சிந்தை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசுவானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய அந்த கிருபையின் மூலமாக, அவர் கொடுத்ததான் ரட்சிப்பின் மூலமாக, நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தின் மூலமாக நமக்கு எல்லாம் கிடைக்கும் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வை நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கும் பொழுது நாம் பார்க்கலாம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து, தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறான். பிரியமானவர்களே, தாங்களே ஒரு மோசமான எதில் இருப்பாங்க, அடிமைகளாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறான்னா அதுக்கு அடிமையாக இருக்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிற்றின்பங்களிலே, ஒரு சில சிற்றின்ப ஆசைகளிலே அவர்கள் திளைத்தவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் எண்ணமும் சிந்தையும் என்ன பண்ணுறாங்க, அதற்கு அடிமைப்பட்டு அவர்கள் சமுதாயத்தில் இருக்கிற தங்களுக்கான அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் அவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள். தங்களுடைய மனித நிலைமையிலிருந்து அவர்கள் கீழே விழுந்து போகிறார்கள். இப்படிப்பட்டதானே நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நாலு நண்பர்களை சேர்த்து கொண்டு வாங்க போவோம், சிற்றின்பங்களில் உல்லாசங்களில் நம்ம போவோம், இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு என்ன பண்ணோம், நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. இப்பொழுது நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்காவிட்டால் எப்போ வயசான பிறகு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க என்கிறதான ஒரு தவறான ஒரு வழியிடத்தில் நிறைய பேரை இப்படியாக சீர்கெடுத்து கொண்டிருக்கிறதான மக்களை நாம் சமீப காலங்களிலே சமுதாயத்திலே நாம் பார்ப்பதுண்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களே ஒரு மோசமான அடிமைகள். அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ இப்படியெல்லாம் பண்ணேன்னா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், என் கூட வந்து என் கூட இந்த சிற்றின்பங்களில் நீ என்ன பண்ணுறோம், குடித்து வெறித்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், எப்போ வாழ்க்கை அனுபவிக்க போகிற அப்படிங்கிறதான ஒரு தவறான வழிகாட்டுதல் மூலமாக அநேக நண்பர்களை சேர்த்து கொண்டு இப்படியாக என்ன பண்ணுறோம், ஒரு குரூப்பு நமது ஊர்களிலும் சமுதாயங்களிலும் என்ன சுற்றி கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவங்களுடைய நிலைமை என்னன்னா, தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாக இருந்தும் அவர்கள் சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கணும் அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கான். இது உலகத்தில் இருக்கிறதான மக்கள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சபையில் இருக்கிறதான மக்கள் பரலோக ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கிறதான அந்த ராஜ்யத்தினுடைய புத்திரராக இருக்கிறதான நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய வாழ்க்கை சரியில்லை, நம்முடைய வாழ்க்கை முறை சரியில்லை, நாம் தகாத வார்த்தைகளை பேசுகிறோம், தகாத பழக்க வழக்கங்களை நம்ம கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம், நம்ம சுபாவ அன்பில்லாதவர்களாக இருக்கிறோம், இணங்காதவர்களாக இருக்கிறோம், துரோகிகளாக இருக்கிறோம், தற்பிரிகளாக இருக்கிறோம். பிரியமானவர்களை, சபையிலும் இப்படிப்பட்டதான் நிலைமைகள் இருக்கிறது. அப்போது இன்றைக்கு வழிநடத்துகிறதான ஊழியர்களும் சரி, வழிநடத்துகிறதான சபை பிரசங்கியார்களும் சரி, அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கற்பனைகளை கை கொண்டு அதன்படி போதிக்கணும். அப்போ நான் கற்பனைகளை கை கொண்டு போதிக்காத ஒரு மனுஷனுடைய விசுவாசிகள் என்ன பண்ணுறாங்க? கீழ்ப்படிய மாட்டாங்க, அவங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதம் பெறாது. அப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ண, முன்மாதிரியாக இருக்க வேண்டியதான கிறிஸ்துவர்கள், வழிநடத்துகிறதான தலைவர்களும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுக்கு சில விஷயங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அடிமைப்பட்டு இருப்பாங்க. அந்த அடிமைப்பட்டு இருக்கிறதான அந்த காரியங்களிலே அவர்களால் என்ன பண்ண முடியாது, விடுபட்டு வர முடியாது. ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொருவருக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, நீ என்ன பண்ண, கோவப்படாத, நீ பொறுமையாயிரு, நீ பரிசுத்தமாக வாழு என்கிறதான ஒரு போதனை அவர்களுக்கு சொல்லும் பொழுது அது அந்த அளவுக்கு என்ன பண்ணாது, அந்த மனுஷனிடத்தில் போய் சேராது. ஏன்னா இவர் பற்றி தான் தெரியுமே, இவர் நல்லவரா கெட்டவரா என்கிறதான விஷயம் அந்த விசுவாசிகளுக்கும் அந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அது தெரிந்தாக இருக்கும் பொழுது என்னதான் இவர் வந்து சொன்னாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான மனநிலைமையிலும் அவர்களும் என்ன பண்ண கேட்டுட்டு இவர் முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு இவர் செய்கிற தவறையை அவர்களும் செய்யக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, முதலாவது நாம் சுதந்திரவாளிகள், நம்ம பரிசுத்தவான்கள், நம்ம ராஜாக்கள், நம்ம ஆசாரியர்கள். உண்மையாகவே நான் ராஜாவா, நான் ஆசாரியனா? ஒரு ராஜா என்ன போய் என்ன பண்ணும், போர் செய்ய தெரியணும். அவர் போய் 4 பேரை வீழ்த்தடித்து அந்த நாட்டை காப்பாற்றுவதற்கான உரிய பலனானது அவருக்கு இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிறைய சபையை நடத்துபவர்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் உண்மையாகவே அவர்களுடைய வாழ்க்கை தனிப்பட்டதான ஒரு ஜபங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? அவர்களால் தங்களுடைய ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்ளுமா, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? இல்லை என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டு மற்ற சபை மக்களையும் மற்ற காரியங்களையும் அவர்களால் மேற்கொள்ள முடியுமா என்பதை அவர்கள் யோசித்து தான் என்ன பண்ணணும், அவர்கள் மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்க, அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். விசுவாசிகளும் அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் என்ன பண்ணால் சபைக்கு சரியாக அவர்கள் கொடுக்க முன் வர மாட்டார்கள், தன்னுடைய வாழ்க்கையை கொடுக்க மாட்டாங்க, அர்ப்பணிக்க மாட்டாங்க, நேரத்தை கொடுக்க மாட்டாங்க, தங்களுக்கு உழைத்ததை அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். நிறைய விஷயங்கள் இப்படிப்பட்டதான ஒரு பலவீனம், இதெல்லாம் ஒரு அடிமைத்தனம். அப்போது ஒரு மனிதன் என்ன பண்ணா, அவன் கஞ்சத்தனமாக கருமித்தனமாக தேவனுக்கு கொடுக்க முடியாதபடி அவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. என்னென்று சொன்னால் கொடுத்தால்தான் ஆசீர்வாதம். கொடுப்பது என்பது ஒரு அர்ப்பணிப்பாக இருக்கிறது கிறிஸ்துவ வாழ்க்கையில். அப்போ நான் எனக்கு கொடுக்காம நான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வேன் என்கிறதான நம்பிக்கை எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. அப்போ இன்றைக்கு பிரியமானவர்களே, உலகத்தில் வாழ்கிறதான கிறிஸ்துவர்களாக இருக்கிற நாம் என்ன பண்ணோம், நம்மளே கேட்டுக்கு அடிமைகளாக இருந்தோம், நம்ம சுயாதீனத்தை நாம் வாக்குத்தத்தம் பண்ணவர்களாக இருக்கிறோம். அப்போ இன்றைக்கு நாம் எதனாலே நாம் ஜெயிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நிச்சயமாய் உணர வேண்டிய அவசியத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்.
அப்போ இந்த ஜெயிக்கப்பட்டதான ஒரு விஷயம் எது என்பதை நாம் முதலாவது கண்டுபிடிக்க வேண்டும். நம்மை பயமுறுத்துகிறதான விஷயம் எது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்மை மாற்றுகிறதான ஒரு காரியம் எது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம தேவனுடைய சமூகத்தில் என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது நான் எதனால் என்ன பண்ண மாற்றப்பட்டிருக்கிறேன், நான் எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறேன், எதனால் நான் என்ன பண்ண எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறேன் என்பதை நாம் உணர்ந்து தேவனுடைய சமூகத்தில் நம்மை நாமே நிதானிக்கும் பொழுது தான் நமக்கு என்ன பண்ணும், அந்த அறிவு வரும். அப்பொழுதுதான் நம்ம என்ன பண்ணுறோம், நாம் மனம் திருந்தி தேவனுடைய சத்தியத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு அதன்படியாக நாம் வாழ முடியும். அதே 2 பேதுரு 2:20-21 கூட நாம் பார்க்கிறோம், கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமையிலும் முன்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும். அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாக இருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். நாய் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றில் புரள புரள திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம்பவித்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ன பண்ணோம், அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய முன்னிலைமையிலும் பின்னிலைமையிலும் முன்னிலைமை கேடுள்ளதாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரை அறிகிறதான அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவினால ரட்சிக்கப்பட்டு இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் என்ன பண்ண மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் மறுபடியும் போய் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமை கேடுள்ளதாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டதான ஒரு கனிகளை கொடுக்கிறவர்களாக அதை அறிகிறதான அறிவிலே இருக்கிறவர்கள் என்ன பண்ண மறுபடியும் போய் அந்த அசுத்தங்களுக்கு நம்ம போய் மாட்டிக்கூடாது. எப்படி இருக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ண பின்வாங்கி போகிறதான இருதயம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ண பாவம் செஞ்சுருப்பாங்க, பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு சிற்றின்ப பாவ வழக்கங்களில் இருக்கும் பொழுது அவர்கள் மறுபடியும் போய் அந்த பாவ வழக்கங்களில் சிக்கிக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, நாய் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளோ திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம்பவிக்கிறது.
இப்போ ஒரு பாவி மனம் திரும்பும் பொழுது இன்றைக்கு பரலோக ராஜ்யத்தில் தேவதூதர்கள் மத்தியில் பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அதே மாதிரி நம்ம திரும்பி அந்த பழைய பாவ வழக்கங்களிலே நாம் மறுபடியும் செல்லும் பொழுது அந்தளவுக்கு துக்கமும் உண்டாயிருக்கும். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் எதனாலே ஜெயிக்கப்பட்டிருக்கிறோம்? எது நம்மை பயமுறுத்துகிறது? எந்த விஷயம் நம்மை மாற்றுகிறதோ அதற்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். அதனால் அதை கண்டறிந்து இந்த நாளிலே அதிலிருந்து வெளியே வந்து விடுதலை அடைய முயற்சி செய்து தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உங்களை அர்ப்பணியுங்கள். அதுக்கு அர்ப்பணிச்சாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, இது நம்மளை அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, இதனாலே நான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், இதனாலே நாம் ஜெயிக்கப்பட்டிருக்கிறோம் கண்டறிந்தால்தான், நம்ம அடிமைகள் என்று உணர்ந்தால்தான் நாம் விடுதலையை சுதந்திரிக்க முடியும். நான் அடிமை என்றே எனக்கு தெரியல, இதுவே எனக்கு பழகி போச்சுன்னா என்ன பண்ண முடியாது, வாழ்க்கையில் நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆக பிரியமானவர்களே, முதலாவது நாம் எதற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம் என்று உணர்ந்து அதிலிருந்து கண்டறிந்து மாறாக கிறிஸ்துவினாலே தேவனாலே நாம் விடுதலை பெற முயற்சி செய்து தேவனுடைய சுதந்திரவாளிகளாக, உண்மையான சுதந்திரவாளிகளாக நாம் மாறுவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.